இன்றைக்கி வீடியோவில் பொங்கலோட full vlog தான் வந்து நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு subscribe பண்ணிடுங்க.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பொங்கல் வச்சது நாங்கள் போகிறோம். நடுவில் நடுவில் நாங்கள் போட்ட கோலெல்லாம் வந்து கலர் அடித்தது அதெல்லாமே வந்து வரும், அதையும் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம். எழுந்திரிச்சிட்டு பொங்கலுக்கு என்னென்ன ரெடி பண்ணணுமோ அதெல்லாமே ரெடி பண்ணி அடுப்புலாம் வச்சு வீட்டுக்கு வெளியே வந்து சூரியனை பார்த்து பொங்கல் வைக்கிற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருந்தோம். பாருங்க, சூப்பராக பொங்கல் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா பொங்கி வர ஸ்டேஜில் வந்து பொங்கலோ பொங்கல்னு ஒரு சவுண்டு போட்டுட்டு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இது நான் வந்து ஃபஸ்ட் நாள் போட்ட கோலம். பாருங்கள், பொங்கலும் நல்லா பொங்கிருச்சு. அதுக்கப்புறம் அரிசி போடுற டைம் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அரிசி எங்கள் அம்மா வந்து போட்டுட்ருந்தாங்க. பாருங்கள், எல்லா அரிசியும் போட்டதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நாங்கள் அதுக்கு தேவையான பழம் அதெல்லாமே சாமி கும்பிட்றதுக்காக அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்ருந்தோம். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து நல்லா பொங்கல் நல்லா பொங்கி வந்துடும். இது சக்கரை பொங்கல், இது இல்லை ஒயிட் பொங்கல் தான். இது செகண்ட் டே போட்ட மாட்டு பொங்கல் அன்றைக்கி நாங்கள் போட்டது. நாங்கள்லாம் நாங்கள் வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி தான் பொங்கல்லாம் வச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணி நாங்கள் செலப்ரேட் பண்ணுவோம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் இருந்து பொங்கலை கீழே எடுத்து வச்சுட்டு அதை சுற்றி வந்து மஞ்சள் கட்டிக்கலாம். மஞ்சள் குத்தே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக விடிகாலையிலே போய் அங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து வாங்கிட்டு வந்து அன்றைக்கியே வந்து இருந்துச்சு, அதை வாங்கி நாங்கள் கட்டிக்கிட்டோம். இதெல்லாமே வந்து கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுட்டு அருகம்புல்லை அது மேலே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களே வந்து பூ கட்டியிருந்தோம். அந்த பூவை எடுத்து இதில் வந்து வச்சுட்டு அதை அப்படியே தூவிட்டு பூவெல்லாம் தூவிட்டு ரெடி பண்ணிகிட்ருந்தோம். இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் படையல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாழை இலையை போட்டு பொங்கல், வாழைப்பழம், தேங்காய், அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து வச்சு ரெடி பண்ணிவிட்டு சூரிய தேவனுக்கு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நாங்கள் எப்போவுமே வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி பொங்கல்லாம் வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் கோழியெலாம் அறுப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி கோழியெலாம் அறுத்துட்டு இதுக்கு அந்த ஃப்ரீ டைமில் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கரும்புலாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். மதியமாக வந்து குழம்பு வச்சு அதே பொங்கல் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.